இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம தினமும் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற நெருப்பு இருக்கு இல்லையா, அதை முறையாக நம்ம பயன்படுத்தினா அதில் ரொம்ப ருசியாக சமைக்க முடியும். ஆனால் அந்த நெருப்பையே கொஞ்சம் கவனக்குறைவாக நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அந்த நெருப்பு சில சமயம் நம்மளை ஆபத்தில் கூட கொண்டு போய் விட்டுறலாம் இல்லையா? அதே மாதிரி தாங்க மொபைல் ஃபோனும். இப்போ எல்லார்கிட்டேயுமே மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோனில் எக்கச்சக்க நல்ல விஷயங்கள் கொட்டி கிடக்குங்க. அந்த மொபைல் ஃபோனை முறையாக நம்ம பயன்படுத்தினா நம்ம எக்கச்சக்க பலன்களை அடையலாம். ஆனால் அதே மொபைல் ஃபோனை நம்ம நெருப்பை தவறாக பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தினா என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற கதையிலையும் ஒரு பொண்ணு தான் கிட்ட இருக்கிற மொபைல் ஃபோனை வச்சு ஒழுங்காக பயன்படுத்தாமல் அதை தவறான பாதைக்கு கொண்டு போகிறா. இது சம்மந்தப்பட்ட கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை அனைவரும் கேட்க வேண்டிய மிகவும் பயனுள்ள சிறந்த கதை. சரி, கதைக்குள்ளே போகலாமா? வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்த மதன் பள்ளிக்கு தயாரான தனது மகளையும் டூ வீலரில் ஏற்றிக்கொண்டான். உயர்தர பள்ளியில் பயின்று கொண்டிருந்த பிரியா யாரையோ காதலிப்பதாக மதனின் நண்பன் சொன்னதிலிருந்து மதன் நிம்மதியை இழந்திருந்தான். மனைவியிடம் இது பற்றி பேச வேண்டும் என்று எண்ணியவன் பிறகு தனது முடிவை மாற்றிக்கொண்டான். கவிதாவிடம் சொன்னால் பிரியாவை அடித்தே கொன்று விடுவாள். வேண்டாம், இதை நானே சரி செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டான். மனதுக்குள் இப்படி சொல்லிக் கொண்டாலும் இதனை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திணறினான் மதன். நேரடியாக பிரியாவிடமே இதை பற்றி கேட்டால் எப்படியும் கெஞ்சி கூத்தாடி தன்னை சரி செய்து விடுவாள் என எண்ணியவன் அமைதியாகவே இன்று டூ வீலரில் சென்று கொண்டிருந்தான் தன் மகளுடன். நீ தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்கினால் உனக்கு மொபைல் போன் வாங்கி தருகிறேன் என்று மதன் கூறியதால் தன் மகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்திருந்தாள். அதனால் பிரியாவிற்கு ஒரு விலை உயர்ந்த மொபைல் போனை வாங்கி கொடுத்தான் மதன். பிரியாவிற்கு அந்த மொபைல் போனை வாங்கியதிலிருந்து ஒரே சந்தோஷம். ஆனால் அது இப்போது வேறு ஒரு பக்க விளைவை கொண்டு வந்து நிறுத்தியதை எண்ணி மனதிற்குள் வருந்தினான் மதன். ஒரே ஒரு பெண் பிள்ளை என்பதால் அதிக செல்லத்தை மதன் கொடுத்து இருந்ததால் அவளிடம் நேரடியாக கேட்டு அவளின் மனமுடைய வைக்கவும் அவன் விரும்பவில்லை. சற்று கண்டித்தாலும் தற்கொலையோ அல்லது அவனுடன் ஓடிப்போய் விடுவாளோ என்ற சிந்தனையும் மதனை பிரியாவிடம் இதை பற்றி கேட்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. இந்த விஷயத்தை இப்படியே விட்டுவிட்டாலும் ஊரே இதை பற்றி பேசத் தொடங்கிவிடும். அதன் பிறகு மிகவும் அவமானமாகிவிடும். அதனால் இன்று எப்படியும் இதற்கு ஒரு முடிவு எடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான் மதன். மொபைல் போன் வாங்கி கொடுத்ததிலிருந்து பிரியாவும் எப்போதும் அதிலேயே இருக்கும் வழக்கத்தை கொண்டிருக்க தொடங்கினாள். தாயின் கத்தல் மற்றும் திட்டல்களை மீறியும் மொபைலை ஒளித்து வைத்து பார்க்க தொடங்கியிருந்தாள் பிரியா. அவ்வப்போது கவிதாவும் தன் மகளை பற்றி மதனிடம் வந்து முறையிட்டு கொண்டிருந்தாள். மதனும் அவள் படித்த பிள்ளை, எது தப்பு எது சரி என்று தெரிந்த பிள்ளை, சும்மா அவளை விடு என்று தன் மனைவியை கண்டித்தான். நாட்கள் நகர்ந்திருந்தன. திடீரென ஒரு நாள் முறை தவறி வந்த அழைப்பை எடுத்து பேசிய பிரியா எதிர்முனையில் பேசியவனின் வார்த்தைகளில் கவரப்பட்டாள். சில நிமிடங்களில் அந்த பேச்சு முடிந்திருந்தாலும் அடுத்த நாளும் அவனின் குரலை கேட்க ஆசைப்பட்டாள் பிரியா. பொறுத்து பொறுத்து பார்த்தவள் அவன் அழைக்காததால் தாய் சந்தைக்கு போயிருந்த சமயத்தில் அவனின் எண்ணிற்கு அழைப்பை ஏற்படுத்தினாள். முறை தவறிய அழைப்பு என்பதே பெண்களை தங்கள் வலையில் வீழ்த்த ஒரு சில ஆண்கள் செய்யும் உத்தி என்பதை உணராத பிரியா அவன் விரித்த வலையில் வீழ்ந்து போனாள். தாய் இல்லாத நேரங்களில் அவனுடன் உரையாடல்களை தொடர்ந்த பிரியா இடையிடையே அவனை வெளியில் சந்திக்கவும் தொடங்கியிருந்தாள். அப்படி ஒரு நாள் சந்தித்த போதுதான் மதனின் நண்பன் அதனை கண்டு மதனிடம் இது பற்றி கூறியிருந்தான். அதனால்தான் இன்று தனது மகளுடன் பேசுவதற்குரிய காரணத்தை தேடிக்கொண்டிருந்தான் மதன். என்னப்பா அமைதியா வர்றீங்க என்று கேட்டாள் பிரியா. நீயும் அமைதியா தானே வருகிறாய்? பிரியா இப்படி அமைதியா இருக்க மாட்டாளே, என்னாச்சு என் பிரியா குட்டிக்கு என்றான் மதன். ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான். அப்ப ஏதோ இருக்கு, சொல்லு. அது வந்துப்பா, நான் ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டீங்களே, அம்மா கிட்ட சொல்ல பயமா இருக்குப்பா, அதான் உங்ககிட்ட சொல்றேன் என்று தயக்கத்துடன் கூறினாள் பிரியா. சொல்லுமா, என்ன விஷயம் என்றான் மதன். அப்பா அது வந்துப்பா என்று இழுத்தாள் பிரியா. எனக்கு எல்லாம் தெரியுமா, நீ ஒருத்தனை விரும்புற, அவ்வளவுதானே என்றான் மதன். அப்பா என்ன அதிர்ச்சியா இருக்கா பிரியா? அப்பாவுக்கு எல்லாமே தெரியும், நீ அவனை காதலிக்கிற, ஆனா அவன் உன்னை காதலிக்கிறானா? ஆமாம்பா, அவன்தான் என்னை அதிகமா காதலிக்கிறான், ரொம்ப நல்லவன்பா என்றாள் பிரியா. ஓ அப்படியா, அவன் உன்னை காதலிக்கிறானா அல்லது உன் உடம்பை காதலிக்கிறானா என்று டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சரி, இப்ப அவனை வர சொல்லு, இந்தா உன்னோட போனு, போய் அவனை கூப்பிடு என்றான் மதன். அப்பா என்ன இது, ஏன் இப்படி ஒரு சந்தேகம்? அவன் என் மனசைத்தான் காதலிக்கிறான், என் உடம்ப இல்லப்பா என்றாள் பிரியா. சரி அப்படியே வைத்துக்கொள்வோம் பிரியா, இப்ப நீ அவன்கிட்ட ஃபோன் பண்ணி ஹோட்டல்ல ரூம் போடலாமா அப்படின்னு கேளு. உண்மையா உன்னை நேசித்தால் அவன் அது வேண்டாம் என்பான். உன் உடம்புதான் அவனுக்கு வேண்டும் என்றால் அவன் உடனே ஓகே சொல்லிவிட்டு வருவான். அப்ப எது உண்மையான காதல் என்பதை நீ புரிந்து கொள்வாய், சரியா என்றான் மதன்.
ம் சரிப்பா, நீங்க நல்லா ஏமாறத்தான் போறீங்கப்பா. அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன், நான் அவனுக்கு கால் பண்றேன் என்று கூறிவிட்டு பிரியா அவனுக்கு கால் செய்தாள். பிரியா தனது தந்தை சொன்னது போலவே கேட்டாள். அதற்கு அவன் சொன்ன பதில் பிரியாவை ஒரு கணம் உலுக்கியே போட்டுவிட்டது. ஏ பிரியா, நீயா இப்படி பேசுறது? என்னை விட உனக்குத்தான் அவசரம் போல. நான் உன்னை முதல் நாள் பார்க்கும்போதே இதை கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ ஒத்துக்கொள்ள மாட்டாய் என்று இவ்வளவு நாளும் பொறுமையா இருந்தேன். இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இரு, வந்து உன்னை ஒரு கை பார்க்கறேன் என்றான் அவன். அவன் சொல்ல சொல்ல பிரியாவுக்கு தலையே சுற்றியது. ஆனாலும் சமாளித்து கொண்டு அவனை திட்டத் தொடங்கினாள். அடே பொறுக்கி, அப்போ நீ என் மனசை காதலிக்கலையா? என் உடம்புக்குத்தான் ஆசைப்பட்டு இருக்க இல்ல? நீ எல்லாம் நல்லவன்னு நம்பணும் பாரு. ச்சே, இனி இந்த பக்கமே வராத, வந்தா நானே உன்னை கொலை செஞ்சிருவேன். சீ நாயே, வைடா போன என்று திட்டிவிட்டு பிரியா ஓவென்று அழத் தொடங்கினாள். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நீங்க சொன்னது சரிதான்ப்பா. நான் தான் ஏமாற பார்த்தேன்ப்பா. இனி எனக்கு அவனும் வேண்டாம், இந்த ஃபோனும் வேண்டாம். எனக்கு படிப்பு தான் முக்கியம்ப்பா. நான் இனிமே நல்லா படிக்க போறேன்ப்பா. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க என்று தந்தையின் கையில் அலைபேசியை கொடுத்துவிட்டு தந்தையை கட்டி கொண்டு அழ ஆரம்பித்திருந்தாள் பிரியா. அவளின் காதலை எதிர்த்து அவளை சாகவோ ஓடவோ விடாமல் அவளுக்கு எது காதல் என்பதை புரிய வைத்து அவளை திருத்திய மகிழ்வில் ஆனந்த கண்ணீருடன் பிரியாவின் முதுகை ஆறுதலாக தட்டி கொடுத்தான் மதன். காதலை பிரிக்க முயலாதீர்கள், புரிய வையுங்கள். ஏன்னா நம்ம எதை செய்யாதன்னு சொல்கிறோமோ அதை தான் அவங்க செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்மை என்னன்னு புரிய வச்சிட்டோம்னா அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சரியான பாதைக்கு கொண்டு போவாங்க. மதன் செஞ்சது சரியா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.